தந்தை தரும் மகிமை யாருக்கு? இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நட்சத்திரத்துக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். தந்தை தரும் மகிமை யாருக்கு? தந்தை யாருக்கு அந்த மகிமையை கொடுக்கார் என்று சொன்னால், இயேசுவுக்காக, இயேசுனுடைய நற்செய்தி பணிக்காக யார் ஊழியம் செய்கிறார்களோ அந்த பணிவிடைக்காரர்களுக்கு, ஊழியர்களுக்கு கடவுள் தந்தை மகிமையை கொடுக்கிறார். தமக்கென்று வாழாதபடி தம் வாழ்வை இழந்து கடவுளுக்காய் வாழ்கிறார்களே அவர்களுக்கு அந்த மகிமை. தம் வாழ்க்கையை ஒரு பெரிய பொருட்டாய் நினைக்காதபடி, தம் வாழ்க்கையை தூக்கி முன்னிறுத்தாதபடி, தம் வாழ்க்கையை குறித்து கவலைப்படாதபடி, தம் வாழ்க்கை என்னவானாலும் பரவாயில்லை என்று சொல்லி நிலை வாழ்வுக்காக தம்மை உரியவர் ஆக்குகிறார்களே அவர்களுக்கு. தனக்கு, தன் குடும்பத்துக்கு, தன் ஜனத்துக்கு, தன் இனத்துக்கு, தன் ஊருக்கு என்று தொண்டாற்றாதபடி அதையெல்லாம் கடந்து கடவுளுக்கு, இயேசுவுக்கு தொண்டு ஆற்றுகிறார்களே, பணிவிடை புரிகிறார்களே அவர்களுக்கு. கடவுள் இருக்கும் இடத்தில், இயேசு இருக்கும் இடத்தில், ஆலயம் இருக்கும் இடத்தில், நற்கருணை பிரசன்னம் இருக்கும் இடத்தில் யாரு கடவுளோடு இருக்கிறார்களோ அவர்களுக்கு. இத்தகைய சிந்தையோடு கடவுளுக்கு உண்மைமா உண்மையாய் உத்தமமாய் யார் ஊழியம் செய்கிறார்களோ, பணிவிடை செய்கிறார்களோ, தொண்டு ஆற்றுகிறார்களோ அவர்களுக்கு தந்தை மகிமையை கொடுக்கிறார். இத்தகைய வழியில் பயணித்து நாம் இத்தகைய பணியை செய்து தந்தை அருளி செய்கிற மகிமை நாமும் மணிமுடியாய் சூடிக்கொள்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.